இன்னைக்கு சென்னையில் தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி அப்படின்னு ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடந்திருக்குது. அதுக்கு சீமான சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருக்குறாங்க. அப்புறம் பீஸ் இல்லைன்னா எப்படி அது பிரியாணி ஆகும்? சீமான் இல்லைன்னா அது எப்படி முழுமையான தமிழ் தேசியமாகும்? ஸோ அண்ணனையும் அழைத்திருக்கிறார்கள். இவரும் போய் ஒரு மணி நேரம் முழுசா ஒப்பாரி வச்சுட்டு வந்திருக்கிறாரு. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரே என்னன்னா, இந்த புத்தகத்தை எழுதினவனும் சரி இதை வெளியிட்டவங்களும் சரி யாருமே சீமானோட சில்லறை தற்குறி தம்பிகள் கிடையாது. ஆல்மோஸ்ட் அத்தனை பேரும் அறுபது வயதுக்கு மேற்பட்ட தற்குறி தாத்தாக்கள். இதுதான் ஆகச்சிறந்த சோகம்ங்கிறத. ஏன்னா அந்த பக்கம் சீமானோட சில்லற தம்பிகள் தான் ஏழாவது எட்டாவது படிக்கிற சின்ன பசங்க, ஆள் வளர்ந்தும் அறிவு வளராத பதினெட்டு இருபது இருபத்தஞ்சு வயசுல இருக்கிற ஆட்கள், இவங்கெல்லாம் தான் தமிழ் தேசியம்னு பேசி ஆர்கசம் அடைகிறாங்கன்னா, தற்குறி தம்பிகள் தான் தமிழ் தேசியம்னு பேசி ஆர்கசம் அடைகிறாங்கன்னா, அந்த பக்கம் ஏழு எட்டு கழுத வயசான எரும மாடு மாதிரி வளர்ந்திருக்கிற அறுபது வயதுக்கு மேற்பட்ட தற்குறி தாத்தாக்கள்லாம் அதே தமிழ் தேசியம்னு பேசி ஆர்கசம் அடையுதுன்னா என்னத்தை சொல்றது? இதுல எல்லாம் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. தமிழ் தேசியம்ங்கிறது ஒரு கடைஞ்செடுத்த பித்தலாட்டம்னு தற்குறி தம்பிகளுக்கு தான் புரியல. சரி, தடிமாடு மாதிரி வளர்ந்திருக்கிற இந்த தற்குறி தாத்தாக்களுக்கும் புரியலன்னா அப்புறம் எங்க போய் முட்டிக்கிறது? சரி, இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிற வெளியிட்ட இவங்கெல்லாம் ஏழு எட்டு கழுத வயசான எரும மாடுங்கிறதுனால இவங்களோட அனுபவத்துக்கும் அறிவுக்கும் ஏற்ற மாதிரி இந்த விஷயத்தை டீல் பண்ணுவான். பாஸ், தமிழ் தேசியம்ங்கிறது உண்மையில என்ன? தனி நாடு கேட்கறது தானே தமிழ் தேசியமா இருக்க முடியும். தமிழ் தேசியம் மட்டும் இல்ல, எந்த மொழி வழி தேசியம், எந்த நிலவழி தேசியம், எந்த மதவழி தேசியம், என்ன வெங்காயமா இருந்தாலும் தனி நாடு கேட்கறதுக்கு பேரு தான் தேசியம். அப்படி பார்த்தா இந்தியாவுக்கு ஒரே ஒரு தேசியம்தான், அது இந்திய தேசியம்தான். ஒரு நாட்டுக்கு ஒன்பது தேசியமெல்லாம் இருக்க முடியாது. இதை நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லிட்டேன், அதை விட்டுருவோம். இன்னைக்கு இந்தியா இருக்கிற சூழ்நிலையில தமிழ்நாட்டை தனி நாடா பிரிச்சு விடுங்கன்னு கேட்கறதுக்கு வழி இல்லை, அது எனக்கும் புரியுது. ஸோ இன்றைய இந்திய சூழ்நிலையில தமிழ் தேசியத்துக்கு உண்டான குறைஞ்சபட்ச செயல் திட்டம்ங்கிறது என்ன, குறைஞ்சபட்ச பாதுகாப்புங்கிறது என்ன? ஏற்கனவே இருக்கிற மாநில உரிமைகளை பறிபோகாம பாதுகாக்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற தமிழ் தேசியத்துக்கு உண்டான குறைந்தபட்ச செயல் திட்டம். அவ்வளவுதான். அதை தாண்டி எல்லாம் ஒன்றும் புடுங்க முடியாத. தமிழ்நாட்டுக்கு இப்ப இருக்கிறத விட கூடுதல் உரிமைகளை வாங்கி புடுங்கி நடுறதெல்லாம் அப்புறம், இருக்கிற உரிமைகள் பறிபோகாம பாதுகாக்கணும். அதுதானே குறைஞ்சபட்ச தமிழ் தேசியத்துக்கு உண்டான செயல் திட்டமா இருக்க முடியும். அந்த லாஜிக் படி சீமான் உட்பட அத்தனை தமிழ் தேசிய கோமாளிகள்ட்டையும் நான் கேட்கறது என்னன்னா, நீங்க மாநில உரிமைகள் பறிக்கப்படும் போது ஆக்கப்பூர்வமா ஏதாவது பேசியிருக்கிறீங்களா? இல்ல பெரிய அளவுக்கு மக்களை திரட்டி மக்கள் கவனம் அது மேல குவிகிற மாதிரி ஏதாவது ஒரு போராட்டத்தை இன்னைக்கு வரைக்கும் நடத்திருக்கீங்களா? சீமான் உட்பட அத்தனை குருட்டு தமிழ் தேசிய கோமாளிகள்ட்டையும் கேட்குறேன், ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? இவங்க கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு பஞ்சு டைலாக்கு, திமுகவை ஒழிச்சிட்டா எல்லாம் சரியாயிரும், திமுக அழிஞ்சிருச்சுன்னா தமிழ்நாட்டில் பாலாறும் தேனாரும் ஓடும், திமுக இல்லாமல் போயிடுச்சுன்னா தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் மலர்ந்துடும், தமிழ் தேசியம் மலரத்தை மலர விடாம தமிழ்நாட்டில் தடுக்கிறதே திமுக தான். இந்த பீத்த டயலாக்கை தவிர இந்த மயரா எவங்கிட்டையும் எதுவும் கிடையாது, உருப்படியா ஒரு விஷயமும் கிடையாது. தினமும் மாநில உரிமைகள் பறிக்கப்படுது. எவனாவது எந்த தமிழ் தேசிய கோமாளியாவது இன்க்ளூடிங் சீமான் அதுக்கு எதிராக பேசியிருக்கிறாங்களா? இல்லை ஏதாவது பெரிய போராட்டம் பண்ணியிருக்கிறாங்களா? இல்லை தம்பிகளுக்கு தான் மாநில உரிமைகள் பறிக்கப்படுறதை பற்றி அண்ணன் ஏதாவது அடிப்படையிலிருந்து விலக்கி சொல்லியிருக்கிறாரா? ஒரு வெங்காயமா திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு, அது மட்டும்தான் இந்த கோமாளிகள் முன்வைக்கிற தமிழ் தேசியம். உண்மையில தமிழ் தேசியத்தை குற்றுயிரும் குலையுயிருமாவது உயிரோட வச்சிருக்கணும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல one nation one dash, one நேஷனுக்கு அப்புறம் ஒன் டேஸ்னு அவங்க என்னவெல்லாம் சொல்றாங்களோ அதை அத்தனையும் எதிர்க்கணும். அது அத்தனையும் மாநில உரிமைக்கு எதிரானது தான், மாநில உரிமை பறிப்பு தான். ஒன் நேஷன் ஒன் டாக்ஸ் மாநில அதிகார பறிப்பு தான், தமிழ் தேசியத்துக்கு எதிரானது தான். சீமான் அதுக்கு எதிராக என்னைக்காவது பெரிய அளவுக்கு போராட்டம் பண்ணியிருக்கிறாரா? இல்லை தம்பிகள்கிட்ட தப்பி தவறியாவது one nation one tax Tamil தேசியத்துக்கு எதிரானதுரா தம்பிகளா அப்படின்னு என்னைக்காவது சொல்லியிருக்கிறாரா? இல்லை இன்ன பிற இத்து போன தமிழ் தேசிய கோமாளிகள்லாம் அப்படி எதுவும் பேசியிருக்கிறாங்களா? ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் மாநில அதிகார பறிப்பு தான், தமிழ் தேசியத்துக்கு எதிரானது தான். ஒன் நேஷன் ஒன் எஜுகேஷன் பாலிசிங்கிறத நோக்கி யூனியன் கவர்மெண்ட் நகருது இல்ல, அதுவும் மாநில அதிகார பறிப்பு தான், தமிழ் தேசியத்துக்கு எதிரானது தான். இவங்கெல்லாம் என்னைக்காவது அதை அப்படி பார்த்துருக்கிறாங்களா? இல்லை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட அது தமிழ் தேசியத்துக்கு எதிரானது, மாநில அதிகார பறிப்புங்கிறதே தமிழ் தேசியத்துக்கு எதிரானதுதான் அப்படின்னு இந்த கோமாளிகள்லாம் என்னைக்காவது பேசியிருக்கிறாங்களா? இல்லை பெரிய அளவுக்கு போராட்டம் பண்ணியிருக்காங்களா? திரும்பவும் சொல்றேன், திமுக எதிர்ப்பு, திமுகவை ஒழிச்சிட்டா எல்லாம் சரியாயிரும். அது மட்டும்தான் இவங்க தொடர்ந்து பாடுற பீத்த பாட்டு. இப்போ நாளைக்கே சீமான் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆயிடுறாரு, தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் மலர்ந்துருது. இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, பள்ளி கல்வித்துறைக்கு பு புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் நாங்கள் பணம் கொடுப்போம், இல்லைன்னா பணம் தர மாட்டோம்னு சொல்கிறாங்கல்ல. நாளைக்கு அண்ணன் சிஎம் ஆயிட்டா உடனே அவங்க பயந்துருவாங்களா? ஐயோ தமிழ்நாட்டில் சீமான் சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டாப்பா, தமிழ் தேசியம் மலர்ந்துருச்சுப்பா, நாம காசை நிப்பாட்டி வச்சா அது நல்லா இருக்காதுப்பா, சீமாறு நினைச்சாருன்னா ஒரே நிமிஷத்துல நம்ம ஆட்சியவே கலைச்சு விட்டுருவாருப்பா, அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா காசை கவர்மெண்ட் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாம நேரடியா சீமான் அக்கௌண்ட்டுக்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருங்கப்பா அப்படின்னு யூனியன் கவர்மெண்ட் முடிவெடுத்து உடனே பணம் கொடுத்துருவாங்களா? என்ன பித்தலாட்டங்கிறேன், ஒரு மயிரும் நடக்காத. அவங்க நினைக்கிறத தான் செய்வாங்க. சீமாறு முதலமைச்சராகி தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் மலர்ந்துட்டா மட்டும் அவங்க பிஹேவிங்ல எல்லாம் எந்த மயிறு மாற்றமும் வராத.
அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதைத்தான் செய்வாங்க. இப்போ இந்தியாவில் இருக்கிற எல்லா ஏர்போர்ட்டையும் ஆல்மோஸ்ட் அதானிக்கு தாரவாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சீமாறு தமிழ்நாட்டோட முதலமைச்சரானா தமிழ்நாட்டு ஏர்போர்ட்டை மட்டும் ஐயோ அங்கே சீமாறு இருக்கிறாருப்பா, அதனால சீமான் பேரில் அந்த ஏர்போர்ட்டை எழுதி வைப்பா அப்படின்னு கொடுத்துட போறாங்களா? ஒரு கூந்தலும் கிடையாதுங்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை டோல்கேட்டையும் ஓவர் நைட்டில் கழட்டிக்கிட்டு அவங்க ஓடி போயிடுவாங்களா? சீமார் வந்துட்டாருப்பா, தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் மலர்ந்துருச்சிருப்பான்னு அவங்க பிஹேவிங்கில் மாற்ற கூந்தல் வரப்போதான் நான் கேட்குறேன். என்ன கூடுதல் அதிகார கூந்தல் தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் மலர்ந்தா கிடைக்கும்? எந்த கூமுட்டைக்கிட்ட பதில் இருக்குது? அது சில்லற தம்பிகளாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி தற்குறி தாத்தாக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் பதில் சொல்லுங்க. என்ன மயிறு மாற்றம் வரும்னு தான் கேட்குறேன். இதே ரொம்ப சிம்பிளுங்க. பெரியார் என்னைக்கே திராவிடம் பேச ஆரம்பிச்சாரோ எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லா சமூகத்திலிருந்தும் எல்லாரும் முன்னுக்கு வரணும், பரந்துபட்ட மக்கள் சொகுசா வாழணும், நல்லா இருக்கணும், சுயமரியாதையோட இருக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியாலஜியை பேச ஆரம்பிச்சு அவரால் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு செயல் வடிவம் கொடுக்க ஆரம்பிச்சாரோ அன்னையிலிருந்த தமிழ் தேசியம்ங்கிற இந்த ஓட்ட சைக்கிளை நாக்பூர் ஆதரவு பீத்த சங்கிகள்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அவ்வளவுதான். தமிழ்நாட்டில் என்னைக்கு திராவிடம் பேசுறதுக்கு ஆள் இல்லாமல் போகுதோ அன்னைக்கு தமிழ் தேசியம் பேசுறதுக்கு ஆள் இருக்காது. அது முடிஞ்சுன்னா இதுவும் முடிஞ்சுச்சு. அங்க ஆள் இல்லைன்னா இங்கேயும் ஆள் இருக்காது. அவ்வளவுதான். அந்த பக்கம் பிஜேபி பகுமானமா ஆட்சியில் இருக்கும் இதே தமிழ்நாட்டில். அதுக்கு தான் இந்த நாக்பூர் ஆதரவு சங்கிகள்லாம் இப்படி தினுசு தினுசா உருட்டுறாங்க. திராவிடம் பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னா தமிழ் தேசியமா அப்படின்னா என்ன? பீஸா பர்கர் மாதிரி அமெரிக்கன் ஃபுட் ஐட்டமா, இல்லை புதுசாக வந்திருக்கிற எதுவும் ஈவி எலக்ட்ரிக் கார் கம்பெனியா, என்னப்பா அது தமிழ் தேசியம் அப்படின்னு இதே வாய் பேசும். அம்பிட்டு தான் ரொம்ப சிம்பிள். சரி, பழைய பேஷன் சீமானுக்கு ஊசியை போட்டு போட்டு போர் அடிக்குதே, புது பேஷண்டா விஜய் வந்திருக்கிறார்ல, அவருக்கு கொஞ்ச நேரம் வைத்தியம் பார்ப்போம். விஜய் கட்சி சார்பா நேத்து ரெண்டு அப்டேட்டுகள் வந்திருக்குது. ஒன்று, தவெக கட்சி நிர்வாகிகளை எல்லாம் நியமிக்கிற விஷயத்துல ஆனந்துடைய வேகம்ங்கிறது பத்துல, அதனால புசி ஆனந்த் மேல விஜய் பெரிய அளவுக்கு கோவப்பட்டிருக்கிறாரு. இந்த மாச கடைசிக்குள்ள தவெக கட்சி நிர்வாகிகள் அத்தனை பேரும் நியமனம் செய்யப்படணும், இல்லைன்னா புசி ஆனந்த் மேலேயே கடுமையான நடவடிக்கை எடுப்பேன்னு விஜய் அபிஷியலா சொல்லியிருக்கிறாராம். இது ஒண்ணு. ரெண்டாவது, மார்ச் மாசம் வெயில் வருது இல்லையா, கூடவே விஜயும் வெளியில வர போறாராம். மறி கொழுந்து செண்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு மார்ச் மாசத்துல மக்களை சந்திக்கிறதுக்காக விஜய் வெளியில வர போறாராம். இந்த ரெண்டாவது மேட்டருக்காக தான் விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் பெரிய அளவுக்கு ஆர்கசம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. எவன்டா எவன்டா எங்க தளபதியை பனையூர் பண்ணையாரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதின்லாம் சொன்னது, இனிமே இருக்குதுடா உங்களுக்கெல்லாம் சீனு. மார்ச் மாசத்துல இருந்து நீங்க எல்லாம் கத்தி கதற போறீங்கடா. எதுக்காக இவர் வெளியில வந்தாரு, கம்முனு வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்கலாமே, பனையூர் பங்களாவிலேயே பதுங்கி இருந்திருக்கலாமேன்னு நீங்க எல்லாம் கத்தி ஒப்பாரி வைக்க போறீங்க. அந்த லெவலுக்கு தளபதி தரமான சம்பவத்தை பண்ண போறாரு.
அப்படின்னு இவனுங்க கத்தி கதறானுங்க, உருமு உருமுன்னு உருமுறானுங்க. சரி, மார்ச் மாசத்துல இருந்து நாமெல்லாம் கதற போறோமா இல்ல மார்ச் ஏப்ரல் வெய்ய தாங்க முடியாம விஜயே கதற போறாருங்கிறதுக்கெல்லாம் காலம் கரெக்டான பதிலை கொடுக்கும், அதை அப்ப பேசுவான். இதை விட்டுட்டு அந்த மொத மேட்ருக்கு போனோம்னா, விஜய் தன்னோட கட்சி நிர்வாகிகளை நி நியமனம் பண்றதுக்கு புஸ்ஸி ஆனந்த பெரிய அளவுக்கு நம்பி இருக்கிறாரு. இன்ஃபேக்ட் இன்னைக்கு தேதிக்கு புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா அந்த கட்சியே கிடையாது. ஏன்னா விஜய்க்கும் விஜய் ரசிகர் மன்ற நிர்வாகிகளுக்கும் நேரடியா எந்த தொடர்பும் கிடையாது. என்னைக்கும் அவர் எந்த நிர்வாகியும் பார்த்து நிர்வாக பணி சம்பந்தமாவோ இல்லை ரசிகர் மன்றத்திலிருந்து வேற என்ன விஷயங்கள் செய்யலாங்கிற மாதிரியோ எந்த ஆக்கப்பூர்வமான பேச்சும் பேசுனது கிடையாது, எந்த கான்டாக்டும் கிடையாது. விஜய் அந்த பக்கம் சினிமாவில் நடிச்சு சொத்து சேர்த்துக்கிட்டு இருப்பாரு, இந்த பக்கம் புஸ்ஸி ஆனந்த் தான் ரசிகர் மன்றத்தை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அத்தனை ரசிகர் மன்ற நிர்வாகிகளும் புஸ்ஸி ஆனந்துக்கு கட்டுப்பட்டவங்க தான். ஸோ புஸ்ஸி ஆனந்த் இல்லாம அங்க நிர்வாக ரீதியா ஒரு கூந்தலும் அசையாதுன்னு வைங்க. ஆக்சுவலா இதுல விஜய் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எல்லா நிர்வாகிகளையும் மாவட்ட செயலாளர்கள் உட்பட அத்தனை பேரையும் நியமனம் பண்ற அதிகாரத்தை புஸ்ஸி ஆனந்த் கிட்ட கொடுத்திருக்காப்ல. இது எப்படி உருப்படி ஆகும்னு எனக்கு தெரியல. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பெரிய கட்சிகள் எல்லாத்துலேயுமே மாவட்ட செயலாளர்கள் தான் அந்த கட்சியை, திமுக, அதிமுக, இன்னைக்கு வந்திருக்கிற பிஜேபி உட்பட அத்தனை கட்சிகளும் மாவட்ட செயலாளர்களை தான் பெரிய அளவுக்கு நம்பி இருப்பாங்க. மாவட்ட செயலாளர்கள்ங்கிறவங்க கிட்டத்தட்ட ஒரு குறுநில மன்னர்கள் மாதிரி. அந்த கட்சி அந்த ஏரியாவில் ஜெயிக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் மாவட்ட செயலாளர்களோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்தது. ஸோ இவ்வளவு பவர்ஃபுல்லான மாவட்ட செயலாளர் பதவியவே புஸ்ஸி ஆனந்த நீ போடு, நீ போடுறதா ராசா, உனக்கு யாருக்கு பிடிக்குதோ கொடுக்க கூட, பிடிக்காதவன பொச்சிலேயே மிதிச்சு விரட்டி விடுன்னு அந்த அதிகாரத்தை தூக்கி புஸ்ஸி ஆனந்த் கிட்ட கொடுத்துருக்கிறாருன்னா விஜயுடைய அரசியல் அறிவுங்கிறதும் அந்த ஆளுமை திறன்கிறது எந்த அளவுக்கு இருக்குங்கிறத தமிழ் ஊரும் நல்லுலகம் புரிஞ்சுக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த கட்சி தலைவருக்கும் அந்த கட்சியோட மாவட்ட செயலாளர்களுக்குமே நேரடி தொடர்பு இல்லைன்னா அந்த கட்சி உருப்பிடுமா விளங்குமாங்கிறதெல்லாம் வேற விஷயம். அது விளங்குனா என்ன, விளங்கலன்னா நமக்கு என்ன, அது நம்மளோட பிரச்சனை கிடையாது. ஆனா விஜய வராது வந்த மாமணி, விஜய் வந்தா தாங்க மாற்றம் நடக்கும், தமிழ்நாட்டை விஜயை விட்டா வேற யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்னெலாம் ஒரு குரு பேசிக்கிட்டு தெரியுதே, அவங்களையெல்லாம் நினைச்சாதான் பரிதாபமா இருக்குது, இன்னொரு பக்கம் பயமாவும் இருக்குது. அரசியல்னா என்னன்னே தெரியாத இந்த மாதிரி கோமாளிகள்ட்ட எல்லாம் அரசியல் அதிகாரம் கிடைச்சா அப்புறம் தமிழ்நாடு என்ன ஆகுறது, நாமெல்லாம் என்னதான் ஆகுறது? தமிழ்நாட்டை ஊர்ல இருக்கிற சாமியெல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் காப்பாற்றணும், கடவுள்கள் கண் திறப்பார்கள்னு நம்புவோம். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.